ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ மேஷராசி இனி அனைத்திலும் வெற்றி உறுதி. பொதுவாகவே மேஷராசிக்காரங்க முன் வச்ச காலை பின் வைக்க மாட்டாங்க. எந்த ஒரு விஷயத்திலுமே வந்து பின்வாங்குவது மிக கடினம். தைரியமாக தன்னுடைய முயற்சியில் முழு மனதோடு நிற்கக்கூடியவர்களே. இப்போ இருக்கக்கூடிய நேரம் இவர்களுடைய ராசிக்கு அருகிலே, அதாவது பின்புறத்திலே அனைத்து கிரகங்களும் இருக்குது. ஏன்னா பன்னிரெண்டாம் இடத்துல சனி, பதினோராம் இடத்துல சந்திரன், சூரியன், ராகு, சுக்கிரன், புதன், அதாவது கும்பராசியில். மகரத்தில் செவ்வாய் உச்சம், ராசிநாதன். ராசிக்கு எட்டாம் இடத்ததிபதி விருச்சக ராசிக்கும் அவரே பொறுப்பு. அப்போது இந்த இடத்துல குருவும் கேதுவும் மட்டுமே கொஞ்சம் தள்ளி இருக்காங்க. மீதி கிரகங்கள் எல்லாமே உங்கள் ராசிக்கு பின்புறமான மீனம், கும்பம், மகரத்தில் இருக்கிறதுனால உங்களுடைய நீண்ட நாள் கனவு கை கெட்டி வாய் கெட்டாமல் இருந்தது, ஒரு விஷயம் தள்ளி போயிட்டு இருந்தது, தட்டி போயிட்டு இருந்தது, தடைப்பட்டது எல்லாமே வந்து இனி நல்ல சுமூகமாக முடியும். உங்களுடைய வருமானம் நல்லாயிருக்கும், இரட்டிப்பு தனவரவு உண்டு, தைரியமான முடிவுகள் இருக்கும். வண்டி வாகனங்களை புதுப்பிக்கிறது, வீடு வாசல், சொத்து சுகம், நிலபுலன் அமையிறது. கொஞ்சம் கடனை வாங்கினாலுமே கூட இருந்த பிரச்சனை, அதாவது ஒரு சில கஷ்டங்கள்லேருந்து மீள்றது. சிலர் அதீத வட்டிக்கு கடன் வாங்கியிருப்பாங்க, இப்போ அதை குறைந்த வட்டிக்காக மாற்றுறது, இல்லை வேறு ஏதும் நகை வச்சு ஏதாவது ஒரு ஒரு விதத்தில் மீண்டு வர்றதுக்கான ஒரு நேரம் இது. இவங்களுக்கு வயதில் மூத்தவர்களால் நன்மையும் கூட இங்கே உண்டு. ஒருத்தர் ஏமாற்றிட்டார், ஒரு அண்ணன் ஏமாற்றிட்டாருங்க, இன்னொரு அண்ணன் கொஞ்சம் உதவினார், தெரியாத ஒரு மனுஷன் வயசில் மூத்தவர் கொஞ்சம் உதவி செஞ்சார், இன்றைக்கி நல்லா இருக்கேன். அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு அடிப்படையில் ஒரு நன்மைக்கான காலம் இது. நிச்சயமாக தொழில் வியாபாரம் ரீதியாக ஒரு வெற்றியையும் புகழையும் நீண்ட நாளாக காத்துட்டு இருந்தவங்களுக்கு நல்லபடியாக இருக்கும். வேலை சார்ந்த விஷயங்களில் கூட உயர் பதவி, ஊதிய உயர்வு, இடம் மாற்றம்னு நீங்கள் இஷ்டப்பட்ட மாதிரி சில பல நன்மைகளும் கண்டிப்பாக இந்த காலம் உண்டு. அதனால் நல்ல முன்னேற்றம் இருக்குது. உங்களுடைய முயற்சிகளுக்கு வெற்றி கட்டாயம் உண்டு. காதல் சார்ந்த விஷயங்களிலும் கூட இந்த மேஷ ராசிக்கு நல்ல ஒரு முடிவு இருக்கும். திருமண தடை இருந்தவங்களுக்கு கூட நல்லது ஒரு வரன் அமையும். காலதாமதம் ஆனவங்களுக்கு கூட, தள்ளி போயிட்டு இருந்தவங்களுக்கு கூட கொஞ்சம் மனசுக்கு ஒரு நிறைவான ஒரு வரன் அல்லது ஒரு நல்ல செய்தி, இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் இருக்கும். குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள், பிள்ளைங்களை பற்றி கவலைப்பட்டுட்டு இருந்த பெற்றோர்களுக்கும் இனி அந்த கவலை, மனபயம், மனக்கவலை, மனபாரமே குறையும் அப்படின்னு சொல்லலாம். நல்ல வித முன்னேற்றம் கண்டிப்பாக அடுத்து சிறு நாட்களுக்கு இந்த மேஷ ராசிக்கு இருக்கிறதுனால இது ஒரு பொன்னான நேரம், ஒரு பொற்காலம்னே சொல்லலாம். அவங்களுக்கு இது ஒரு வசந்த கால ஆரம்பம் அப்படின்னு சொல்லலாம். ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். என்னதான் விரயங்கள், தூக்கம் இல்லை, கஷ்டப்படுறோம், நஷ்டப்படுறோம், கவலையே இருந்தாலுமே அதெல்லாம் காட்டிலும் ஒரு படி நன்மைகளும் மிகுதியாக இருக்கத்தான் செய்யும். புரியுதுங்களா? அதனால் மேஷ ராசிக்கு இது ஒரு பொற்காலம். நிச்சயம் நல்ல பலன் இருக்குது. நீங்கள் கவலைப்படாதீங்க. நல்ல தன வருமானம் இருக்கும், நல்ல முன்னேற்றம் இருக்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீங்க. குடும்பத்தில் சின்ன சின்ன வாக்குவாதம் இருந்தாலும் ஒற்றுமை குறையாது.
தைரியமான முடிவுகள், நண்பர்களாலையும் இளைய சகோதரர்களாலையும் லாப மேன்மை உங்களுக்கு மிகுதியாக இருக்கும். அதே மாதிரி பிள்ளைங்களாலையும் ஆதாயம் பெறுவாங்க. வண்டி வாகனங்கள் நீண்ட நாளாக ஒரு இடம் வாங்கி போட்டு விற்காமல் இருந்தது, இந்த காலகட்டம் நல்ல விலைக்கு போகிறது. அல்லது ஒரு வாகனம் இருந்தது, அது போகலை, அதை கொடுத்துட்டு இப்போ புதுசாக வாங்கியிருக்கோம். இந்த மாதிரி ஒரு மாற்றம், வீட்டை புதுப்பிக்கிறது, இல்லை வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குறது, பொன் பொருள் வாங்கி குவிக்கக்கூடிய நேரம் அப்படின்னே சொல்லலாம். அதனால் மேஷ ராசியை பொறுத்த அளவுக்கு இது ஒரு ஒரு நல்ல நேரம் அப்படின்னு சொல்லலாம். ஒரு குறுகிய காலம் இது அவங்களுக்கு ஒரு ஜாக்பாட் மாதிரி ஒரு அதிர்ஷ்டத்தை அவங்களுக்கு கொடுத்துட்டு போகும் அப்படின்னு சொல்லலாம். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.